கட்டுகளை அறுக்கும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துரு வெள்ளம் போல் வரும் பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நவமான பாஷைகளை அருளிச் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேச செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை குறித்து உணர்த்தி எங்களை நீதிக்கு உட்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி எங்களை பூரணப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவகுமாரனாம் கிறிஸ்து சொன்னவைகளை எங்களுக்கு நினைப்பூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வேதத்தின் ரகசியங்களை எங்களுக்கு விளக்கி காட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாட்டிற்குள்ள ஐக்கியத்தையும் வேத வசனங்களையும் கோர்வையாய் எங்களுக்கு விளக்கி காண்பிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்தும பாரத்தினால் எங்களை நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்கள் கண்ணீரும் எங்கள் தலை தண்ணீருமாய் இருக்கத்தக்கதாக மன்றாட்டின் ஆவியை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிருஷ்டி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். காணப்படாதவைகளையும் காணப்படுகிறவைகளையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். முதலாம் நாளில் வெளிச்சத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
இரண்டாம் நாளில் ஆகாய விரிவை உண்டாக்கி ஜலத்தினின்று ஜலத்தை பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மூன்றாம் நாளில் வெட்டாந்தரையையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மூன்றாம் நாளில் தானே புல் பூண்டுகளையும் எல்லாவிதமான காய் கனிகளை தரும் செடி கொடி மரங்களையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான்காம் நாளில் பகலை ஆள சூரியனையும் இரவை ஆள சந்திரனையும் மற்றும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஐந்தாம் நாளில் நீரில் வாழும் சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆகாய விரிவில் பறக்கும் சகல பறவை பட்சிகளையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆறாம் நாளில் காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் ஜாதி ஜாதியாக உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆறாம் நாளில் தானே உமது சாயலின்படியேயும் உமது ரூபத்தின்படியேயும் மண்ணினாலே மனுஷனை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆறாம் நாளில் தானே மனுஷனுடைய விலா எலும்பிலிருந்து மனுஷியை ஏற்ற துணையாக உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்து அதனை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
மனுஷனை பூமியை ஆண்டு கொள்ளும்படியும் பலுகி பெருகும்படியும் ஆசீர்வதித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா மிருக ஜீவன்களையும் சிருஷ்டித்த நீர் அவைகளுக்கு ஆதாமே பேரிட வைத்து அவனை கனப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு புசிப்பதற்கு எல்லா விருட்சங்களையும் கொடுத்து நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் விலக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷன் பாவத்தில் விழுந்தபோது ஏதேனை விட்டு அவனை விலக்கினாலும் அவனுக்கு தோல் உடை கொடுத்து ஆதரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காயின் கொன்று போட்ட ஆபேலுக்கு பதில் சேத்தை கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏனோக்கோடு சஞ்சரித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மெத்துசலாவுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருடங்கள் ஆயுசு நாட்கள் கொடுத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவை அக்காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாகவும் உத்தமனாகவும் கண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவையும் அவரது குடும்பத்தையும் பேழையினால் ஜலப்பிரயாணத்தினின்று காப்பாற்றினவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நோவாவோடும் மனிதரோடும் உடன்படிக்கை செய்து வானவில்லை மேகத்திலே வைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே பாஷைகளை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பேலேகு என்னும் ஒருவனுடைய நாட்களிலே பூமி பகுக்கப்படும்படி செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாபேலிலிருந்து பூமியின் மீதெங்கும் ஜனங்களை சிதறிப்போக பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிராமிற்கு அப்ரஹாம் என்று பெயரிட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமை தெரிந்து கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தாம் கொடுத்த வாக்கை ஆபிரகாமுக்கு நிறைவேற்றினவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.